தமிழ்நாட்டுக்குள் இருக்கின்ற தமிழர்களை விரட்டிவிட்டு வந்தேரிகள் ஆண்டு கொண்டிருக்கிறார்கள். அண்ணன் சீமான் அவர்கள் இன்று இந்த பொதுக்கூட்டத்தை ஏற்பாடு செய்தார்னா சாதாரணம் அல்ல. ஆதி தமிழர்களுடைய சொத்தை மீட்டெடுக்க வேண்டும் என்பது எல்லாத்துக்கும் அந்த எண்ணம் வராது. அந்த எண்ணம் யாருக்கு வரும் என்றால் தமிழனாக பிறந்து தமிழ் ரத்தத்துக்காக பிறந்தவனுக்கு மட்டும்தான் வரும். இரண்டு அப்பாவை சொல்லிக்கிறேன், ஒரு அம்மாவை சொல்லிக்கிறேன். ஆந்திரா என் பக்கம், தமிழ்நாட்டுக்குள்ள என்ன ஒரு அம்மா ரெண்டு அப்பாண்டு வாங்க. எங்களுக்கு அப்பாலாம் ஒன்று தான், அம்மாவும் ஒன்று தான். வந்தவனுக்கு போனவனுக்கு தான் ரெண்டு அப்பா ஒரு அம்மா. தமிழ்நாட்டை தமிழை ஆள்றதுக்கான மேடை இது. திராவிட மேடை அல்ல, ஆரிய மேடை அல்ல. ஏதோ நாங்கள் வந்து மேடையில் பேசிட்டு போறதுக்கு அல்ல. இந்த பேசுகிற இடத்துக்கு வந்திருக்க என்ன தெரியுமா? முல்லை நிலத்தமிழர்கள் ஆயர் இடையர் கோனாருடைய வரலாறை மட்டும் நான் பேசுறதுக்காக வரல, ஒட்டுமொத்த தமிழ் சமுதாயத்தோடைய இடத்திற்காக வந்து என்னை அழைத்த அண்ணன் சீமான் அவர்களுக்கு முதல் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா இன்னைக்கு உலகத்தில் எனக்கு மலேசியா, சிங்கப்பூர் எல்லா நாட்டில இருந்து பேசுவாங்க. ஆனால் தமிழ் அண்ணனுக்கு சீமான் அண்ணனுடைய பயணம் பண்ணுங்கன்னுட்டு. நான் அண்ணன் கூட இருந்தாலும் இல்லைன்னாலும் நான் தமிழ் தேசியம் தான் பேசுவேன். ஏன்னா எப்போ பார்த்தாலும் திராவிடத்தை கழுவி கழுவி ஊற்றுவேன், ஆரியத்தை கழுவி கழுவி ஊற்றுவேன். தனியாக இருந்தாலும் தன்மானத்தோடு தான் இருப்பேன். எவன் இந்த பணத்துக்காகவோ பஞ்சம் பிழைக்க வந்தவன் ஆள்ல. பூர்வீக குடி தமிழ் சமூகத்திற்கு ஒரு பிரச்சனை என்றால் அங்கு நான் தான் நிற்பேன். அது தேவேந்திர குல சமுதாயமாக இருக்கட்டும், ஆதித்தமிழர் பறையர் சமுதாயமாக இருக்கட்டும், நாடார் சமுதாயமாக இருக்கட்டும், எந்த சமுதாயத்துக்கு ஒரு பிரச்சனைன்னா நான் நான் நிற்பேன். ஐயா கோனார் அடித்தாலும் அவனை தூக்கி உள்ளக்க வைன்னு சொல்லுவேன். ஏன்டா இங்கு வந்து என்னுடைய நோக்கம் என்ன தெரியுமா? கோயிலுக்குள்ள நம்மளை விடக்கூடாதுன்னு சொல்லுவேன். சொல்றவன் தான் நம்மளுக்கு எதிரியா இருப்பான். அப்போ நம்ம வந்து என்ன போனோம், அந்த கோவிலே வந்து நம்ம கட்டியிருந்தது பிச்சை எடுக்கிறதுக்காக வந்து தட்டோட இருப்பாங்க. அவன் தான் பிச்சைக்கார பயலுக. தமிழ்நாட்டை தமிழ் சமூகம் ஆள வேண்டும். இனிமேல் நம்ம விழித்து கொள்ளவில்லை என்றால் திராவிடத்திற்கு அடிமையாக இருந்து ஒரு சீட்டுக்கு ரெண்டு சீட்டுக்கு பிச்சை எடுக்க வேண்டும். நம்ம வந்து நம்ம தான் நூறு சீட்லையுமே நம்ம தான் இருக்கணும். ஏன்னா இப்போ நம்ம அதுக்குள்ளே கலப்படமே வரமாட்டாங்க. நீங்கள் பார்த்தீங்கன்னா இதிலே இருக்க மாட்டேன், தெரிஞ்சுக்கலாம். கலப்படம் எங்கே இருப்பேன், கலப்படம் எங்கே இருக்காதுன்றது. திராவிடத்தை கூட்டத்துக்குள்ளே போனீங்கன்னா ஊருப்பட்ட கலப்படம் இருக்கும். ஆரிய கூட்டத்துக்குள்ளே போனீங்கன்னா ஊருப்பட்ட கலப்படம் இருக்கும். தமிழ் தேசியத்துக்குள்ளே போனால் மட்டும்தான் கலப்படம் என்றால் என்னன்னு தெரியாது. தமிழன் ஆள்வதற்கு, தமிழன் வாழ்வதற்கு ஏற்ற இடம். நம்ம வந்து ஆந்திராவுக்கு போனவனையும் நம்ம தமிழன் தான் சொல்லுவோம், பீகாருக்கு போனாலும் தமிழன் தான் சொல்லுவோம், உலக நாட்டில் எங்கே போய் வாழ்ந்தாலும் தமிழன் சொல்லுவான். ஆனால் இங்கே ஒரு கூட்டம் என்ன பண்ணுவாங்க தெரியுமா? நாங்கள் இங்கே வந்தவனே திராவிடன் தான்.
இல்லாத பேரை வச்சுக்கிறோம். ஏன்னா அது அவனுக்கு அப்பனை ரெண்டாகி போயிட்டாங்க, ஆத்தா ஒன்றாகி போச்சு, அதனால் பேர் தெரியாமல் வச்சுட்டாங்க போல. இனி மாற்றிடுவாங்க. இப்போ நம்மெல்லாம் கேவலப்படுத்துகிறோம்ல, ஐயே ரெண்டு அப்பான்னு சொல்லிட்டாப்புல, அப்போ எங்கள் அம்மா மேலே சந்தேகம் ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு பேரை மாற்றிடுவாங்க. திராவிடம்னு பேரே இனி இருக்காது. திராவிடத்தை அழிக்காமல் ஓய மாட்டோம். நாம் தமிழர் கட்சி எங்கெல்லாம் கூட்டம் போடுகிறதோ, இந்த தமிழ் சமுதாயம் எங்கெல்லாம் கூட்டம் போடுகிறதோ, தாய்நாடு மக்கள் கட்சி சார்பாக நான் நிற்பேன். என்னுடைய நோக்கம் தமிழ்நாட்டில் தமிழன் ஆள வேண்டும். அது யா நம்ம வந்து தமிழ் சமுதாயத்தில் இருக்கிற ஒட்டுமொத்த தமிழ் சமுதாயம் தான் ஆளணும். வந்தவன் போனவனுக்கெல்லாம் இடம் கொடுத்து இடம் கொடுத்துட்டா இன்னைக்கு செஞ்சி கோட்டையில் இருக்குது. அது வந்து கோனேரி கோட்டை. அண்ணன் சீமான் அண்ணன் மேடை போட்டு பேசின இடம். தமிழனுடைய வரலாறு நிறையா இருக்குது. நம்ம தேடி போய் அதெல்லாம் வந்து மீட்டெடுக்கணும். அந்த செஞ்சி கோட்டைக்கு முன்னாடி ஆனந்தரங்க கோனுடைய சிலை வைக்கணும். அது அண்ணன் சீமான் அண்ணனால் மட்டும்தான் முடியும். ஏன்னா வந்தார் தெலுங்குங்கெல்லாம் வைக்க மாட்டாங்க, ஆரியன்னு வைக்க மாட்டான். அவன் ஓட்டு வாங்குறதுக்கு மட்டும் நம்மளை மாமா மச்சான் சித்தப்பா பெரியப்பாண்டுவான். ஓட்டு வாங்கி முடிச்சோடனே அவனை வெட்டுறா குத்துறான்ட்டுறான். திராவிடத்தை தூக்கி பிடிக்காதீங்க, ஆரியத்தை தூக்கி பிடிக்காதீங்க. ஆபத்து விலையை கொடுத்து வாங்கிட்டு அப்புறம் நம்மளை அடிச்சு விட்டேன் வெட்டி விட்டேன் குத்தி விட்டேன்னா ஒருத்தர் வரமாட்டான். தமிழனுக்கு ஒரு பிரச்சனைனா தமிழை மட்டும்தான் வருவான். தமிழ் சமுதாயத்திற்காக தொடர்ந்து அண்ணன் எவ்வளவோ பிரச்சனைகள் ஏன்ட்டெல்லாம் வந்து அண்ணன் சீமான் அண்ணன் கூட போயிடாதீங்கன்னுவாங்க. அப்போ சொல்லிட்டாங்கனால நான் என்ன பண்ணுவேன், அண்ணன் எப்போ கூப்பிடுவோப்பல நம்ம அப்போத்தான் போகணும்னு இருக்கேன். ஏன்னா சீமான்ட்ட போகாதன்னு சொல்கிற ஒரு கூட்டம் இருக்குதுண்டா, அவனுக்கு முன்னாடி நான் அங்கே தாண்டா நான் முதல்ல நிற்பேன்னு சொல்லி நான் முதலத்தான் வந்து உட்காந்துருந்தேன். தமிழ்நாட்டில் தமிழ் தேசியம் பேசக்கூடிய நபர்களுக்கு எவ்வளவோ எதிர்ப்புகள் வரும், இழிவு இழிவுபடுத்தி பேசுவார்கள். அதையெல்லாம் நம்ம கண்டுக்கிறவே கூடாது. அது அது வந்து அவன் வந்து ஈனப்பிறவிகளுக்கு பிறந்தவங்க அப்படித்தான் இருப்பாங்க. நம்ம ஒரிஜினல் தமிழனுக்கு பிறந்தவன் நம்ம அடுத்தவனை வந்து இழிவுபடுத்தி பேசணும்னு அவசியம் இல்லை. அடுத்தவனோட சொத்தையும் ஆட்டை போட மாட்டோம். அண்ணன் சீமானுடைய ஒவ்வொரு செயல்பாடுகளும் தமிழர்களுடைய வரலாறையும் தமிழ் சமுதாயத்தோடைய அடையாளம். இன்னைக்கு வந்து குறிஞ்சி முல்லை மருதம் நெய்தல்னு நம்ம புத்தகத்தை படிச்சிருப்போம். அண்ணன் சீமான் அண்ணன் சொன்னதுக்கு அப்புறம் தான் டே குறவர்னா கோனார் நம்ம அண்ணன், நான் தம்பி பள்ளர்னா நம்ம வந்து அண்ணன் தம் அண்ணன் தம்பி ஐந்து பேர் ஒரு வீட்டில் வந்து அஞ்சு பேர் பிறக்கிறோம். இந்த அஞ்சு பேரோட பேரை சொன்னது அண்ணன் சீமான் அண்ணன் தான்.